நீட் விலக்கு மசோதாவை தள்ளுபடி செய்திருக்கிறார் குடியரசுத் தலைவர். ஏற்கனவே இவங்க சட்டசபையில தீர்மானம் போட்டதெல்லாம் நமக்கு தெரியும். நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டோம், நாங்கள் நீட்டு வாங்கி கொடுத்துருவோம், நீட் ரகசியம், அந்த இதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இது ஏன் இது தள்ளுபடி பண்ணியிருக்கிறார்கள் என்பது குறித்து தெளிவான விளக்கங்கள் இன்னும் செய்தித்தாள்களில் வெளியில வரல. ஆனால் இவங்க உடனே இன்னைக்கு அது சட்டசபையில இன்னைக்கு பேசியிருக்கார் ஸ்டாலின் அது குறித்து, நாங்கள் இதுக்கு எதிராக எப்படினாலும் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடரத்தான் போகிறோம், இதற்காக நாங்கள் வந்து என்ன அடுத்து சட்ட நடவடிக்கை அதில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து நாங்கள் மீட்டிங் போட போகிறோம். அநேகமாக அந்த ஏ மீட்டிங் வந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இருக்கும். எப்படி இருந்தாலும் நாங்கள் இதை வந்து பெற்றே தீர்வோம். இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு மக்களாட்சிக்கு, அதாவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான ஒரு அடக்குமுறையை நாங்கள் பார்த்ததில்லை. இந்த அரசு தான் அப்படி ஒரு அடக்குமுறையை செய்து வருகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் ஏற்றிருக்கிறார் ஸ்டாலின்.
அடுத்த ஏமாத்து. முதல்ல குடியரசுத் தலைவருக்குள்ள இதுக்கு ரெண்டாவது வருவோம். முதல்ல என்ன சொன்னார், இதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க போறார். முதல்ல இந்த நீட்டே கண்டிப்பாக்குன்னு சொன்னதே சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் எதை பண்ணுன்னு சொன்ன அப்புறம் இது திருப்பி அதே சுப்ரீம் கோர்ட்ல போய் இதை நீ நிறுத்துன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன் இதை முதல்ல இதை நீட்டுக்கக்கூடிய கம்பல்சரி ஆக்கணும்னு சொன்ன கோர்ட்லயே போய் நாங்க இதுல இருந்து விலக்கு வேணும், அதனால நீ எனக்கு கொடுன்னா அவன் கொடுப்பானா? அப்ப மக்களை எம்பட்டு தூரம் முட்டாள்னு வந்து நினைச்சிருக்காங்கன்னு பாத்துங்க. முதல்ல கோர்ட் இல்லைன்னு சொன்னா நீங்க நீட்டே வந்திருக்காது, கோர்ட்னால தானே நீட்டே வந்திருக்கு.
ஆமா.
அப்ப இந்த அடிப்படை கூட இந்த நாட்டின் மக்களுக்கு தெரியாது அப்படிங்கக்கூடிய அளவுல என்ன வேணாலும் பேசலாம்னு. ரெண்டாவது இந்த சட்டசபை, இதுக்கு பேருக்கு என்னது சட்டசபையா?
ஆமா.
எனக்கு இந்த சட்டசபைங்கிறதையும் கூட இது வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா எங்கேயாவது இந்த சீட்டாட்ட கிளப்புன்னு வேணா அதுக்கு பேர் வைங்க. அது எப்படின்னு சொன்னோன்னா கச்சத்தீவை மீட்பதற்காக தீர்மானம்.
தீர்மானம்.
அதுக்கப்புறம் இடையில யாரோ ஒரு ஆள் பேசினாங்க, யாருன்னு எனக்கு தெரியல, திமுக தரப்புல இருந்து. அந்த கச்சத்தீவு அந்த வானதி ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருக்கும் போல இருக்கு, ஏன் உங்க ஆள் இருக்கும் போது ஐயா கச்சத்தீவை சிலோனுக்கு போச்சு அப்படின்னு.
ஆமா.
எங்க ஆள் இருக்கும்போது போச்சுன்னா அது அவருக்கு தெரியாம கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சட்டசபையில்.
ஆமா.
அப்ப அந்த அம்மா என்ன கேட்டிருக்கணும் திருப்பி, ஓஹோ உங்க ஊர்ல இருக்கிற ஒரு ஊரை இன்னொரு நாட்டுல கொடுத்தது கூட தெரியாம உங்க முதல்வர் இருந்திருந்தாருன்னா அவர் அவ்வளவு பெரிய மூணாவான்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
அதனாலதான் அவருக்கு பேர் மு கருணாநிதினு வச்சிருக்காங்களான்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா? கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
ஏன் ஒரு முதல்வரா இருக்காரு, ஒரு முதல்வருக்கு தெரியாத அதை கொடுத்தது. அப்ப அதை கூட தெரிஞ்சுக்க கூடிய அளவுக்கு கூட இல்லைன்னு சொன்னா முதல்வர் நாற்காலியில இருக்கிறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப இது இதெல்லாம் என்ன மக்களை ஏமாத்துறதை விட்டு இதுக்கு என்ன? சரி, இவ அவசரமா தீர்மானம் நிறைவேற்றினிய, ஏன் மேலேயே மன்மோகன் சிங் ஆட்சி, கீழே கருணாநிதி ஆட்சி, நீங்க ஆண்டுகிட்டு இருந்தே இல்லை அந்த நேரத்துல. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை கொடுத்து மன்மோகன் சிங்கை கொண்டு பேசி அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே.
ஆமா.
ஏன் பண்ணல? சரி, இப்ப இதுக்கு தீர்மானம் எழுதுனாங்களே, அன்னைக்கு பாவம் சிலோன்ல இருக்கிற அம்புட்டு தமிழனையும் சுட்டு கொண்டானே, அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தே? அன்னைக்கு உங்க சட்டமன்றத்தை வச்சுக்கிட்டு அன்னைக்கு மேலும் ஆட்சி கீழும் ஆட்சி என்ன பண்ணீங்க? கூட்டாட்சி தத்துவம் இது எங்க இருந்தோ ஒரு வார்த்தையை இப்ப படிச்சு வச்சுக்கிட்டாங்க. முதல்ல கூட்டாட்சின்னு சொன்னா மைனாரிட்டியா இருந்த காலத்துல கூட்டணி கட்சிக்கு மந்திரி சபை கொடுத்தீங்களா? கூட்டாட்சியை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு உங்களுக்கு? சரி, கூட்டாட்சி தத்துவம் தான். இன்னைக்கு என்ன தீர்மானம் எல்லாம் போடுறீங்க? அதாவது வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் மாநில அரசை தான் செய்ய வேண்டும். இவங்க மத்தியில் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி ஒரு மசோதாவை ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்துச்சு. அப்ப அதை கடுமையாக எதிர்த்தது திமுகவை சேர்ந்த அன்பழகன். அப்ப கூட்டாட்சி தத்துவம் எங்க போச்சு? இவனை காப்பி குடிக்கவா போச்சு கூட்ட கூட்டாட்சி தத்து தத்துவம்? காங்கிரஸ் ஆட்சியில மூன்றாவது மொழி ஹிந்தி அவங்களுக்குள்ள கொள்கையில, பிஜேபி ஆட்சியில மூன்றாவது மொழி எந்த இந்திய மொழியும் நீ தேர்ந்தெடுத்துக்கோ.
ஆமா.
ஆனா அது ஹிந்தி திணிப்பு கிடையாது. ஆனா இது ஹிந்தி திணிப்பு, இங்க ஹிந்தியை நீ படின்னு சொல்லவே இல்லை இந்த இந்த இடத்துல.
ம்ஹும்.
அப்ப இதெல்லாம் வந்து நீங்க ஒரு சட்டசபையில தீர்மானம்னு போட்டுக்கிட்டு ஒரு டிபேட் நடத்தியாச்சுன்னா இந்த சட்டசபையில இல்லைன்னா வேற கிளப்பா? இதுக்கு ஏதாவது ரிலவன்ஸ் இருக்கா? இப்ப இந்த ஒரு சட்டசபை ஒரு மணி நேரம் நடக்கிறதுக்கு இவ்வளவு லட்சம் ரூபா மக்கள் பணம் செலவாகுது, இது தேவையா? சட்டசபையில முக்கியமான விவாதம். அந்த ஒரு ஆள் இருக்காரு, ஏழு அடிக்கு ஸ்பீக்கர்னு, கலைஞர் என்று தான் சொல்லணும், கருணாநிதினு சொல்லக்கூடாது, அம்மையார் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆமா.
ஏன் அவர் கருணாநிதினு வச்சது அவர் தானே அவருக்கு வச்சுக்கிட்ட பேரு. அப்பா தட்சிணாமூர்த்தின்னு பேர் வச்சாரு, அது ஞான கடவுளின் பேர், தனக்கு ஒத்து வராதுன்னு அவரே மாத்திக்கிட்டார். அந்த பேர்ல கூப்பிடக்கூடாது. இது என்னதுக்கு? இதுக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு தான் சட்டசபையா உங்களுக்கு? மக்கள் பணம் வேஸ்ட் ஆகல. இப்போ வெத்து ஒரு வெட்டியாக ஒரு கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு இடம், அதுல வந்து இந்த மாதிரி எவனே எவனே வந்து புகழ்ந்து பேசிக்கிறது, இதுக்குன்னு ஒரு சட்டசபை. சமீபத்தில் ஒரிசால நடந்தது ஒரு விவாதம். ஒரிசா யூனிவர்சிட்டிஸ் பில்லுக்காக பதினேழு மணி நேரம் இன்னும் விவாதம் நடந்தது, பன்னெண்டு மணி நேரம் இன்னும் விவாதம் நடந்துச்சு.
பன்னிரெண்டு மணி நேரம் நடந்தது.
இந்த விவாதம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பிஜு பட்நாயக் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு பில்லு, அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிது, அதை இவங்க மாற்றி இது பண்றாங்க. சீஃப் மினிஸ்டர் இவங்க பக்கத்தில் கவர்மெண்ட்ல இருந்து எல்லாரும் இது பண்றாங்க. எதிர்பக்கம் வந்தாச்சுன்னா பிஜு பட்நாயக் பெருவாரியான நேரங்களில் சபையில உட்காந்து அந்த விவாதத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு.
நேரங்கள் இருந்திருக்கு.
ஒரிசா டெபுட்டி அப்போசிஷன் லீடர் கவர்மெண்ட்டை பாராட்டுறாரு. இப்படிதான் ஒரு சட்டசபை நடக்கணும், எல்லா வியூவுக்கும் இது ஒரு பிரச்சனை, ஒரு கூச்சல், ஒரு குழப்பம் கிடையாது. என்ன இதுல வேடிக்கை பார்க்கணும்னா, காங்கிரஸ்காரங்களுக்கு முன்னாடி ஏதோ சஸ்பெண்ட் பண்ணாங்க, அவன் வேற ஏதோ அயோக்கியத்தனம் பண்ணான்னு. காங்கிரஸ்காரன் சட்டசபையில் இல்லைன்னு சொன்னோன்னே எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஒழுங்கா விவாதம் நடந்து இன்னைக்கு வந்து அந்த மசோதாவும் நிறைவேறி இருக்கிறது, ரெண்டு பில் நிறைவேறி இருக்கிறது.
ரெண்டு பில் நிறைவேறி இருக்கு.
ஒரு கூச்சல் குழப்பம் இல்லை. ரெண்டு பக்கத்திலையும் தரமாக அவங்க வந்து வியூஸை வச்சு டிபேட் பண்றாங்க.
இத்தனைக்கும் பிரேக் கூட டூ ஹவர்ஸ் லஞ்ச் பிரேக் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆமா.
மட்டும்தான் பிரேக் இருந்து மற்றபடி கண்டினியூஸா இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுக்கு பேரு தாங்க சட்டமன்றம். இதுல இங்க வந்துட்டு அம்ம அங்கே நெஞ்சில் குத்தின முள்ளு, அங்கே குத்தின முள்ளு, இங்கே குத்தின முள்ளு, இதுக்கா சட்டசபை? இது நீ பொதுக்கூட்டத்தை போட்டு பேச வேண்டிய இடம். சட்டசபை மீன்ஸ் பிஸ்னஸ். இது நிற்காத ஒரு இது. இதை கொண்டு அன்னைக்கே நம்ம சொன்னோம் இது இப்படித்தான் நடக்கும். சரி, இதை ஏற்று இப்போ கோர்ட்டில் போனால் கோர்ட்டு காரி தூப்பி எரிவான மாட்டாங்க.
நிச்சயமாக.
சரி, இப்போ இதுக்குன்னு நீங்கள் வந்து இப்போ வந்து நான் கேஸ் போட போகிறேன்னு வைங்க. அப்போ கேஸ் போட போயாச்சுன்னா இதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் யாருக்கு காசு கொடுக்கணும், இந்த கேஸ் செலவுக்குன்னு கொடுக்கணும். கட்சி இந்த இந்த கேஸ் தோக்கக்கூடிய கேஸுன்னு தெரிஞ்சாலும் இந்த கேஸுனால உங்களுக்கு அரசியல் நடத்தணுங்கிறதுக்காக வேண்டி உங்களால் போடப்பட்ட பத்து வக்கீலுக்கு லாபம். டெல்லிக்கு எவன்லாம் சொந்த வேலைக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கெல்லாம் ஃப்ளைட்டில் போயிட்டு வர்றதுக்கு இந்த இந்த பேப்பரை கொண்டு அங்கே போனேன், இந்த கேஸுக்கு இது செலவு பண்ணேன், இது ஒரு லாபம்.
ஏற்கனவே ஒரு குழு அமைச்சாங்களே இதுக்காகன்னு சொல்லிட்டு, அதுவும் இது ஏற்கனவே ஒரு குழு வேற அமைச்சாங்களே இதுக்காக, அந்த ராஜன் கமிட்டி.
ஆ ஆமாம்மா, ராஜன் கமிட்டி. ஆமாம், இப்போ அது அதில் கொஞ்சம் பழைய ஆட்கள், இவங்களுக்கு தேவைப்பட்ட கொஞ்சம் ஆளுகளுக்கு கொஞ்சம் வசதி. இப்போ அவருக்கு அந்த ஒரு செக்ரட்டேரியட் இருக்கும், அதுக்கு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வே அதாவது இது என்ன அப்படின்னு சொன்னான்னா, இந்த வேலை வாய்ப்பை பெருக்குவது அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு வழின்னா, இந்த மாதிரி வேலைக்காகாத விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து நம்ம பணத்தை வச்சு இவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளுகளுக்கு கொடுத்து தேசத்துக்கு துரோகம் பண்றது தான் இந்த செட்டப்பு.
ஆமா. ம். ம்.
நீட்டை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, இதை பற்றி ஏற்கனவே நம்ம பல முறை பேசிட்டோம். ஆனால் அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் இதுக்கு லீகல் ஆக்ஷன் எடுக்க போறேன்னு சொன்னதுதான் உள்ளதிலேயே வந்து இது பரவாயில்ல. வில்சன் அவங்கெல்லாம் ஜாதகத்தை வாங்கி நம்ம பார்க்கணும். அரசு வக்கீலாகலாம் இருக்காரு. எல்லாருக்கும் வந்து ஏதோ சுக்கிரன் கூரையை பொத்து விட்டு கொடுப்போங்காங்களே, இவங்களுக்கு சுக்கிரன் வந்து சுக்கிரன் வந்து கூரையை மட்டும் இல்லாமல் தரையும் பொளந்துக்கிட்டு கொடுக்கறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல வக்கீல்கள் வாழப்போகிறார்கள். அதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா, இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள இவங்க போடக்கூடிய வக்கீல்லாம் பெருவாரியான ஹிந்தி வக்கீல்கா ஹிந்திக்காரனை தான் வக்கீலா போடுறாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து சொல்லுவான், இவன் பானிபூரி விற்கிறவன், இவன் பான் பராக்கு வாயேன். எலெக்ஷன் நடத்துறதுக்கே அங்கிருந்து ஒரு ஹிந்திக்காரனை கூட்டு வந்தா நடத்தாங்க.
ஆமா.
கோர்ட்ல போய் கேஸ் நடத்துறதுக்கு ஹிந்திக்காரனை தான் கூட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு மூளை உள்ளவன் ஒரு வயலும் கிடையாது உங்க கட்சியில. கேட்கணும்ல இந்த கேள்வியை, ஏன் எல்லாம் ஹிந்திக்காரனையே வச்சு நீங்க கேஸ் நடத்தணும்?
கண்டிப்பா.
அப்போ அவன் டெவலப் ஆகலை, நாங்கள் தான் டெவலப் ஆயிருக்கோம். அப்போ நீ டெவலப் ஆனவன் நீ போய் கேஸ் நடத்த வேண்டியது தானே. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு வெட்டி செலவு. இந்த வெட்டி செலவு இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு பிரசிடண்ட் ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்காங்க, இதை இது பண்ணியிருக்காங்க. மெரிட்டுக்கு இந்த நாட்டில் மரியாதை இருக்கிறது அப்படிங்கக்கூடியது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். சாதாரண ஏழை கூட நல்லா படிச்சாச்சுன்னா இன்னைக்கு வந்து டாக்டர் ஆகலாம். இந்த ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. முன்னாடி பிரைவேட் காலேஜுக்கு விற்கக்கூடிய விவகாரம் இனி நடக்காது. இதில் நம்ம வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயமாக நான் இதை பார்க்கிறேன்.